ஓம் நம சிவாய.
வணக்கம். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் உங்களுக்கு தெரியும், மார்ச் இருபத்தொம்பதாந்தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றத்தை இனிமேல் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் எப்படி இருக்குது, இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு சனி போனது மட்டுமல்ல, அங்கே சுக்கிரன், புதன், ராகு அத்தனை கிரகங்களும் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. பொதுவாகவே நமக்கு எல்லோருக்கும் தேவை தெய்வ அனுகூலம். அந்த தெய்வ அனுகூலம் தான் ஒன்பதாம் இடம். நம்ம வாழ்க்கையில் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டங்கிற வார்த்தைக்கு லக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடம் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பதாம் இடம். அங்கே தான் உங்களுக்கு கிரகங்கள் இந்த மாதம் வந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் மீண்டு வருவதற்கு உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இந்த மாதம் பரிபூர்ணமாக இருக்காதான் விஷயம். அது மட்டுமல்ல, இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று, மத வழிபாடு, ஈடுபாடு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுடைய நீண்ட தூர பிரயாணத்துக்கான பிளான் இப்போ இருக்கும், அல்லது நீண்ட தூர பிரயாணம் போவீங்க, இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணிட்டு காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன், என்னுடைய பணங்கள் பெரிய லெவலில் லாக் ஆகிருக்கு, எப்போ வரும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லை, கையில் பணம் தனம் இருக்குது, மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்கள் மூன்றாம் இடத்துல கேது, அத்தனை கிரகங்களும் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உள்ள ஸ்தானம். ஸோ லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஆசைப்பட்டீங்கன்னா அது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும், சிந்தனைகள் வெற்றியடையும், நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடி வரும், உங்களுக்கான தைரியம் தன்னம்பிக்கை கூடும்.
இது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக ஒரு சிலருக்கு பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ அல்லது ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த மாதம் அமையும். அது மட்டுமே அல்ல, யாரெல்லாம் வந்து சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் சனி பார்க்குறதுல பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய துறைகளில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. இந்த மாதம் அதே சமயத்தில் உங்களை பற்றிய ஒரு ஃபேக்ட் நியூஸ் வதந்தியே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எதை பற்றியும் ஒரி பண்ணாதீங்க. தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிளானிங் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது மட்டும் இல்லை, என்னெல்லாம் அசைன்மெண்ட் படிச்சிருக்கீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். உங்களுடைய ப்ராஜெக்ட் நல்ல விதமாக கைகூடி வரும். இது அத்தனையும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தது அல்லது தள்ளி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, மற்ற காரியங்களே நீங்கள் கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை கிடைக்கும். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனவங்க, சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இதுவும் இந்த மாதம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயம் உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும் இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய பார்ட்னரும் லாபத்தை அடைவதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய பார்ட்னர்ஷிப் நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்கு, மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்கு, அதற்கான வாய்ப்புகளே இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமான்னு தெரியலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு நான் முதலே சொன்னேன், செகண்ட் மேரேஜுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலேயும் இந்த மாதம் ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்து அப்படின்னாலே யாரெல்லாம் வந்து பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நடக்கும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு கைகூடி வரும். அந்த ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. நல்ல ஒரு என்டர்பிரனராக நீங்கள் வரலாம். அதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல, உங்களுக்குன்னு வேலை உண்டு. பட் வேலையில் நீங்கள் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எந்த சர்வீஸில் இருக்கா இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, எதில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு உங்கள் வேலையில் நீங்கள் எவ்வளவுக்கு பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குறது காலங்கள் மாறி இனிமேல் நீங்கள் உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அது மட்டுமல்ல, இனிமேல் உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியே வந்துட்டீங்களோ ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. யாரெல்லாம் வந்து வேலையில் தூக்கிட்டாங்கன்னு ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக வேலை உண்டு. ஸோ ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் என்பது இன் வருங்காலங்களில் உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்கோ, நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் ஹெல்த் விஷயத்தில் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் கவனமாக பாருங்கள். அதுலேயும் யாருக்கெல்லாம் நீரோ நரம்பு சம்மந்தமான சளித்தொல்லைகள் இருக்கோ, சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த வருங்காலங்களில் இருக்கணும். அதுலேயும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதம் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் உண்டு.
அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, லாபத்தை கொடுக்கும். குறிப்பாக கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள், சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கொடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் ஃபர்தராக ஹையர் ஸ்டடிக்காக other state, other country, abroad போகணுன்னு ஆசைப்பட்றீங்களோ தாராளமாக போங்க. யாரெல்லாம் வேலையிலிருந்து ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சைட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் நவகிரகம் இருக்கோ அங்கெல்லாம் சனி பகவானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பைரவருடைய வழிபாடு இனி வருங்காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இந்த மார்ச் இருபத்தொம்பதாந்தேதி உங்களுக்கு தெரியும், அவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சனி அத்தனை கிரகங்களும் சஞ்சரிக்கிறாங்க. ச சூரிய பகவான் மட்டும் இந்த மாதம் ஏப்ரல் பதினான்காம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். சூரியன் உங்கள் ராசிநாதன், அவர் ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் தமிழ் வருஷம் பிறக்கும் சித்திரை ஒன்று, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் இந்த மாதம் நிதானமாக இருங்க. எட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணுவாங்க. அதனால் அது வரைக்கும் ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு விஷயத்துலேயும் கவனமாக எடுத்து வைங்க ஸ்டெப்பை. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் நிறைய இருக்குது, செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். எட்டு நிலை எதிர்பாராத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இதுதான் பிரதானமாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாத கட்ட மாதங்களில் உங்களுடைய முயற்சிகள் ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் தடை. ஆனாலும் கூட நீங்கள் ட்ரை பண்ணுறதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி தான் ஆகணும். நான் முதலே சொன்ன மாதிரி ஏப்ரல் பதினான்குக்கு அப்புறம் உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
இந்த காலங்களில் உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகளை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அதே சமயத்தில் அவர்களால் பிரச்சனை, இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக அவனுடைய சொத்துக்கள் விற்கலை, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, நல்ல விலைக்கு விலை போகாமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ வெயிட் பண்ணுங்கள். வந்த வரைக்கும் இந்த மாதத்தில் விற்றால் போதும், இல்லைனாலும் பொறுமையாக இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நடப்பது அத்தனையும் நன்மைக்கு நினச்சிங்க. இந்த மாதத்தில் யாரையும் பெருசாக நம்பாதீங்க. யாரை நம்பி இருந்தாலும் அவங்களால நமக்கு ஒன்றும் பெருசாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நேரடியாக அவங்கள்ட்ட பேசுங்க. எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர் வேண்டாம். அது உங்களுக்கு சுமாரான பலன். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தேவையற்ற பயணத்தை அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப அவசர அவசியம்னா ட்ராவல் பண்ணுங்கள். எல்லா விஷயத்துலையும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. புதிய ப்ராஜெக்ட் எதுவும் வேண்டாம். ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராஜெக்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே போதுமானது. இந்த காலங்களில் நீங்கள் யாரெல்லாம் வந்து ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஹையர் எஜுகேஷனில் நிறைய பிரேக் இருக்குது. நல்லா எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ஸ்பெக்குலேஷனில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஒரு பக்கம் நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு காதல் விஷயங்கள் புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகல நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் அதே சமயத்தில் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்துக்கள் இருந்து அதை அனுபவிக்க முடியாத காலகட்டங்கள் இருக்கோ அவர்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதை அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அது மட்டுமல்ல, கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, பண வரவு உண்டு. எதுவுமே இல்லாதவர்களுக்கு இதுவரைக்கும் பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இந்த இன்சூரன்ஸ் பணங்கள் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வரும். எது எப்படி இருந்தாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப் கரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி பகவான். அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை உண்டு, கண்டிப்பாக வேலை இல்லாமல் இல்லை. பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, ஒரு டென்ஷன் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் உங்களுக்கு ஃபியூச்சரில் இனி எந்த சர்வீஸில் இருந்தாலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, குரு உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வேலையில் நீங்கள் அந்தஸ்தாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. பட் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. நீங்கள் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும், ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த காலங்களில் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் சர்ஜரி பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லது. ஸோ இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஸோ ஒரு பக்கம் வரவுகள், இன்னொரு பக்கம் செலவினங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, சந்தர்ப்பம் இருந்தால் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய உண்டு. ஆக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக இந்த மாதம் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இது இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் நீங்கள் எங்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வம் இருக்கோ குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க.
ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. பைரவருடைய தரிசனம் இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்க. எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ வழிபாடும் துர்க்கையும் தரிசனம் பண்ணுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். வணக்கம். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். இதுவரை இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இப்போ கோச்சாரத்தில் ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்கும். கடந்த காலங்களில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருந்தது. அந்த நிலைமைகள் கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். தொழிலில் ஓரளவுக்கு லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆகிட்டு இருந்துச்சோ அல்லது திருமணம் மறுக்கப்பட்டிருந்ததோ அல்லது லைஃப்பில் திரு மேரேஜே வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, கண்டிப்பாக இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய துறைகளில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. வருமானங்கள், லாபங்கள் உண்டு. அதிலே உங்களுடைய மன வாழ்க்கையை இந்த மாதம் ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருப்பதற்கான சூழ்நிலைகளும் நிறைய இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்களும் லாபம் அடைவார்கள், பார்ட்னரும் லாபம் அடைவார். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது, செலவுகளும் அதற்கு தகுந்த மாதிரி நிறையா இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீர்களோ வருமானங்கள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த முயற்சி பெரிய லெவலில் இந்த மாதம் இல்லை. ஸோ லைஃப்பில் உங்களுடைய ரொட்டீன் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பெருசாக எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் அந்த காரியம் கைகூடி வருமானா இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஏதாவது ஒரு தடை, ஒரு ப்ராப்ளம், பிரச்சனை இருக்குது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யுங்க. இந்த மாதம் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, எய்ம் என்ன, அதை நோக்கி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை மட்டும் பண்ணுங்கள். பிளானிங்கை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டாம். அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா இந்த மாதம் நிறைய தடைகள் என்பது இருக்குது.
இந்த மாதம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளாலும் பிரச்சனைகள் இருக்குது. இது அத்தனையுமே கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு, ஊர் மாற்றங்கள் ஏற்படணும்னு நினச்சவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நல்ல ஒரு எஜுகேஷன் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அண்டர் எஜுகேஷனும் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி. குறிப்பாக ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறவங்க அல்லது அப்ராட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா லாபம், வருமானம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்கு. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ரொம்ப நாளாக அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதையும் இனி வரும் காலங்களில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். எப்பயுமே நான்காம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைட் லைஃபு. வாழ்க்கையில் எவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு திருப்தி என்பது இருக்காது. நல்லா அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் மாற்றுங்க. குறிப்பாக உங்களுடைய இந்த மாதம் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணுறது, பேசுகிறது அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி, அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகள் உண்டு. பட் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் சேஞ்ச் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய வேலையில் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வேலையில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம். எதில் இருந்தாலும் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைச்சால் கூட அதுக்கு பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய காலம் இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் உடல் உழைப்பையும் வேலையில் பயன்படுத்தணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லது. இல்லைன்னா பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா ரிசல்ட் வந்தால் நார்மலாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் வழக்குகள் இருந்தால் ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். நாம் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அப்படி இருந்தாலே யாரெல்லாம் பெரிய லெவலில் லாங் ஜேர்னி பண்ணணும்னு நினச்சிங்களோ அதில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேர்னி தொடரும். யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ முதல்ல சொன்ன வார்த்தை தான், கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். எல்லா விதமான யூக வணிகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் அதிபதி சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். அது ஷேர்ஸாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இன்ட்ரா ட்ரேடிங்காக இருக்கட்டும், கொஞ்சம் பொறுமை நிதானமாக இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் அது மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அது லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் திருமணம் நடக்காதவர்களுக்கு நான் முதலே சொன்னதான் திருமணத்துக்கான வாய்ப்பு. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. பப்ளிக் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. ஆக எந்த அளவுக்கு நீங்கள் இம்யூனிட்டி பெரிய லெவலில் கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். குறிப்பாக யாருக்கெல்லாம் சளித்தொல்லைகள் இருக்குது, நீரோ ப்ராப்ளம் இருக்குது, நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்கார் அவரை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் கும்பிட்டு வாங்க. மகாலட்சுமனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.